மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களின் பார்வைக்காக பதிவு வழங்கப்படுகிறது. சாலையில் திரியும் மாடுகள், ஆடுகள், நாய்கள் ஏற்படும் விபத்தினை தடுக்க சட்டம் 1871இன் படி நடவடிக்கை எடுக்க உரிமை வழங்கியுள்ளது. மேற்படி சட்டத்தின்படி சாலையில் திரியும் மாடுகள், நாய்கள், ஆடுகள் மற்ற விலங்குகளால் ஏற்படும் விபத்தை தடுக்க உரிய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அமல்படுத்த தவறியுள்ளதால் மாடுகள், நாய்கள், ஆடுகள் சாலையில் திரிவதால் தொடர்ந்து விபத்தும் உயிர் பலியும் ஏற்பட்டு வருகிறது. நாய்கள் வளர்ப்பவர்கள் அதற்கு நோய் ஏற்பட்டால் உரிமையாளர்களால் மருத்துவ சிகிச்சை அளிப்பது கிடையாது. இதனால் நாய்களால் தொற்று நோய் பரவுகிறது. நாய் குரைப்பதற்கும் நோயை உண்டு பண்ணுவதற்கும் நாய்கள் வளர்ப்பது சட்டவிரோதமாகும். நாய்களுக்கு கசாப்பு கடைகளில் எலும்பு துண்டுகள் வீசுகின்றனர். அந்த இடங்களில் வாகன விபத்து ஏற்பட்டு வருகிறது. கசாப்பு கடைகளில் எலும்பு துண்டு வீசுவதை தடை செய்ய வேண்டும். கடந்த 16/9/2022இல் முன்னீர்பள்ளம் அருகே விடியற்காலம் 4:30 மணியில் நான் சென்றபோது 5-6 நாய்கள் குறுக்கே வந்து எனது இரு சக்கர வாகனத்தில் விழுந்து வாகன விபத்து ஏற்பட்டு எனது வலது கால் முட்டி வலது கையிலும் இடது கையிலும் பின்முதுகிலும் அடிபட்டு போனது. எனக்கு மருத்துவ சிகிச்சையும் வாகனத்திற்கான நஷ்ட செலவும் ரூபாய் 50,000 செலவாகி போனது. 16/9/2022 அனுப்பிய மனுவின் நகல் மற்றும் புகைப்படம் தகவல்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. 6/10/2022 தினமலர் செய்தியில் நாய்கள் தொல்லை மக்கள் அச்சம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 14/11/2022 தினமலர் செய்தியில் மாடுகள் நாய்களால் தொல்லை அதிகரிப்பு செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 14/11/2022 தினமலர் செய்தியில் நொய்டாவில் நாய் கடித்த உரிமையாளருக்கு அபராதம் விதித்துள்ளது உத்தரப்பிரதேசம் அரசு. இதையும் இங்கு அமல்படுத்த வேண்டும் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 2/12/2000 தினமலர் செய்தி நாய்களால் பாதிப்பு அதிகம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 19/1/2023 தினமலர் செய்தியில் நாய்கள் கடித்து இருவர் இறந்து போயினர் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 7/2023 தினமலர் செய்தியில் முதியவரை கடித்து நாய் குதறியதில் உரிமையாளருக்கு 3 மாதம் சிறை. இந்த நடைமுறை எங்கும் அமல்படுத்த வேண்டும். 22/2/2000 தெருநாய்கள் கடித்து குதறியதில் 5 வயது சிறுவன் பரிதாப பலி செய்தி இணைக்கப்பட்டுள்ளது.
14/3/2023 தினமலர் செய்தியில் நாய்கள் கடித்து குதறியதில் இரட்டை குழந்தைகள் பரிதாப பலி செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 8/5/2020 தினமலர் செய்தியில் நாய் கடித்து 2 சிறுமிகள் காயம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 13/12/2023 தினமலர் செய்தியில் நாய்கள் கடித்து பலர் காயம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 3/2/2023 கூனியர் ஆக்கர் நாய்களின் தொல்லை பற்றி புகைப்படத்துடன் மனு அளிக்கப்பட்டது. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மனுவும் புகைப்படமும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. 5/1/2024 தினமலர் செய்தி நாய் கடித்து கூலி தொழிலாளிகள் பலி செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 7/1/2024 தினமலர் செய்தியில் 15 பேரை கடித்து குதறிய நாய்கள் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி சட்டத்தினை காலதாமதமின்றி அமுல்படுத்த திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளுக்கு உரிய ஆணை வழங்கி செயல்படுத்தி நாய்களும் இருந்த மக்களையும் வாகன ஓட்டிகளையும் பாதுகாக்க வேண்டுகிறேன். 7/12/2019 மாடு குறுக்கே பாய்ந்ததில் விபத்தில் ஒருவர் பலி, 18 பேர் படுகாயம். தினமலர் தினகரன் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 12/12/2019 தினமலர் தினகரன் செய்தியில் மாடு குறுக்கே பாய்ந்ததில் முதியவர் பலி செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 1/12/2019 மாடு குறுக்கே பாய்ந்ததில் தபால் ஊழியர் பலி தினகரன் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 1/12/2019 மாடு குறுக்கே பாய்ந்ததில் வாலிபர் பலி தினமலர் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 31/12/2012 தினமலர் செய்தியில் மாடு குறுக்கே பாய்ந்ததில் படுகாயம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 11/1/2021 தினகரன் செய்தியில் மாடு குறுக்கே வந்ததால் வேன் விபத்தில் 15க்கும் மேற்பட்டோர் காயம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 28/2/2 தினமலர் செய்தியில் வள்ளியூர் அருகே மாடுகளால் விபத்து அபாயம் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 4/4/2018 மேலப்பாளையம் ரவுண்டானா சேரமாதேசன் என்ற மாடுகளின் புகைப்படம். இன்றும் பல இடங்களில் இந்த மாடுகள் சாலையில் படுத்து கிடந்து நின்று கொண்டும் உள்ளன. 10/12/2021 தினமலர் செய்தியில் மாடு குறுக்கே பாய்ந்ததில் பெண் பரிதாப பலி செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 5/12/2022 தினமலர் செய்தியில் மாடுகள் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 11/12/2023 வீரவநல்லூர் பெட்ரோல் பங்கு அருகே சாலையில் படுத்து கிடக்கும் மாடுகளின் புகைப்படம். 17/12/2023 தினமலர் செய்தி மாடுகள் பைக் மோதல் ஒருவர் பலி செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. 13/12/2020 முன்னீர்பள்ளம் காவல் நிலையம் அருகில் சாலையில் இருக்கும் மாடுகளின் புகைப்படம் இன்று வரை அதே நிலைமை தொடர்கிறது. 29/12/2000 சேரன்மகாதேவி களக்காடு சாலையில் மாடுகள் இறந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளது. 23/12/2020 தினமலர் செய்தியில் காவல்துறை எஸ்ஐ மாடு குறுக்கே பாய்ந்ததில் பலியாகி போனார். 30/1/2025 உத்தரப்பிரதேசத்தில் பரேலியில் ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர் கிருஷ்ணானந்தர் என்பவர் காலையில் வாக்கிங் சென்றபோது சாலையில் சுற்றி திறந்த மாடு முட்டி அந்த முதியவர் பரிதாபம் இறந்தார். அதன் புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளது. மாடு வளர்ப்பவர்கள் மாட்டுடன் உடன் செல்வது கிடையாது. பால் கறந்தவுடன் ஓட்டி விடுகின்றனர். இதனால் மாடுகள் சாலையில் படுத்து கிடந்து நின்று கொண்டும் உள்ளது. மாட்டினை உரிய இடத்தில் கட்டி தீனி போட்டு வளர்ப்பது கிடையாது. ஏனோ தானோ என்று செயல்படுவது சட்டவிரோதமாகும். மேற்படி சட்டப்பிரிவுகளின்படி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளுக்கு உரிய ஆணை வழங்கி மாடுகளிலிருந்தும் நாய்களிலிருந்தும் ஆடுகளிலிருந்தும் மற்ற விலங்குகளிலிருந்தும் வாகன ஓட்டிகளையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டும் என பணிவுடன் வேண்டுகிறேன். இத்துடன் பார்வை சட்டம் 1871 நகலும் மனுக்களின் நகல் புகைப்படங்களும் தினமலர் செய்தி, தினகரன் செய்தியும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச பருவல் ஓய்வு பெற்ற வங்கி கிருஷ்ணானந்தருக்கு காலையில் வாக்கிங் சென்றபோது சாலையில் தெரிந்த மாடுமுட்டி இருந்தவர் அவரின் புகைப்படம் தகவலுக்காக இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனில்.